உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எளிய பாதுகாப்பான பக்க விளைவுகள் இல்லாத பண செலவுகள் இல்லாத மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். கிமினம் சைமினம் என்று சொல்லக்கூடியது தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கிமின் சீட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது சீரகம். இது அகத்தை சீர் செய்யக்கூடியது. இந்த சீரகத்தை வாங்கி சுத்திகரித்து 3 முறை எலுமிச்சை சாறு விட்டு வெயிலில் காய வைத்து எடுத்துக்கொண்டு, 3 முறை இஞ்சி சாறு விட்டு வெயிலில் வைத்து காய வைத்து கொண்டு, 3 முறை நெல்லி சாறு விட்டு வெயிலில் வைத்து காய வைத்து கொண்டு, அதை சுத்திகரித்து சலித்து வைத்து கொண்டு, காலையில் அரை தேக்கரண்டி மாலையில் அரை தேக்கரண்டி சுடுநீரோடோ அல்லது மோரோடோ பருகி வருகின்ற பொழுது வயிற்று கோளாறுகளை வேறிருப்பதாக விளங்குகிறது. செரிமான சீர்கேடுகளை சரி செய்கிறது. கல்லீரல் மண்ணீரல் நோய்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது. அதனோடு குருதி ஓட்டத்தை சரி செய்யக்கூடிய ஒன்றாக இந்த எலுமிச்சை, இஞ்சி, அதனோடு சேர்ந்த நெல்லி, சீரகம் என்பது ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, த கஸ்டர்ட் ஆப்பிள் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது சீதா என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த சீதா பழங்கள் அற்புதமான சுவை உடையது, நல்ல இரும்பு சத்துவத்தை பெற்றிருக்கிறது, சுண்ணாம்பு சத்துவத்தை பெற்றிருக்கிறது, விட்டமின் சி செறிந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இந்த சீதா இலைகள் anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வீக்கத்தை கரைக்கச் செய்வது, வலியை தணிக்கச் செய்வது, புண்களை ஆற்றச் செய்வது. இந்த சீதா இலைகளை விழுதாக அரைத்து சிறிது உப்பு சேர்த்து உறவாடும்படி கலந்து புண்கள், அடிப்பட்ட காயங்கள், வீக்கங்கள், கட்டிகள், ஆறாத கட்டிகள், புரையோடிய கட்டிகள் இவற்றின் மேலே பூசி வருவதனாலே சில நாட்களிலே இந்த புண்கள் அத்துணையும் ஆறும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, எபெல்மோஸ்டஸ் எஸ்குலென்டஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஓக்ரா என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது, லேடிஸ் ஃபிங்கர் என்று கூட ஒரு ஆங்கில பெயரை பெற்றிருப்பது, வெண்டைக்காய் என்று தமிழிலே அழைக்கக்கூடிய ஒன்று, பெண்ட செட்டு என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர், கோஜிவாக்கா என்று சமஸ்கிருத பாஷையிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த வெண்டைக்காய் மிகச்சிறந்த மியூசிலேஜ் என்று சொல்லக்கூடிய குழகுழப்பு தன்மை, சளித்தன்மை பெற்றிருப்பதனாலே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று உள் அழலை ஆற்றுகின்ற ஒரு அற்புதமான மருந்தாக விளங்குகிறது. இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே மேற்பூச்சு மருந்தாகவும் இது நமக்கு பயன் தந்து தோல் நோய்களை துடைக்க வல்லதாக விளங்குகிறது. இதனுடைய இலையையோ காயையோ நாம் தீநீராக கொதிக்க வைத்து அதனுடைய ஆவியை நாம் சுவாசிப்பதனாலே தொண்டைக்கட்டு, தொண்டை கரகரப்பு, வாயை பற்றிய புண்கள் இவற்றையெல்லாம் போக்கி பற்களுக்கும் ஈறுகளுக்கும் இடையே இருக்கின்ற பாக்டீரியாஸ் என்று சொல்லக்கூடிய நுண்கிருமிகளால் ஏற்படக்கூடிய வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியதாகவும் இது விளங்குகிறது. இந்த வெண்டைக்காயை பச்சையாக மென்று சாப்பிடுவதனாலேயும் பற்களுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. நிண கழிச்சல் என்று சொல்லக்கூடிய அதிசார பேதியை நீக்கக்கூடியதாகவும், சீத பேதியை தணிக்கக்கூடியதாகவும், லுக்கேரியா என்று சொல்லக்கூடிய வெள்ளை போக்கை இது நிறுத்தக்கூடியதாகவும், ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய அப்ரோடிசியாக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இந்த வெண்டை பெற்றிருக்கிறது. இந்த வெண்டைக்காயை அடிக்கடி நாம் பயன்படுத்துவதனாலே மெமரி பூஸ்டர் என்கின்ற வகையிலே மூளைக்கு, நரம்புகளுக்கு பலம் தந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. இந்த படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வாரம் 2 நாள் அல்லது 3 நாள் வெண்டைக்காய் சமையலாக நாம் செய்து தருவதனாலே அவர்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, வெண்டைக்காய் எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வெண்டைக்காயை பயன்படுத்தி தொண்டைக்கட்டு, தொண்டை வலி, குத்திருமல், வாதப்பிடிப்பு மற்றும் மூட்டு வலியை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய், சோம்பு, சீரகம், மிளகு, கற்கண்டு, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு 1/4 தேக்கரண்டி அளவு. அதே போல பெருஞ்சீரகம், சோம்பும் ஒரு 1/4 தேக்கரண்டி அளவு. கற்கண்டு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் கற்கண்டு பொடி சேர்க்காம அப்படியே எடுத்துக்கலாம். வேணும்னா கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 2 சிட்டிகை அளவு மிளகுத்தூள், வெண்டைக்காய் பொடியா நறுக்குனா வெண்டைக்காய் ஒரு 50 கிராம் அளவு சேர்த்துக்கலாம். 2 அல்லது 3 வெண்டைக்காய் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடணும். நல்லா திக்கா வரும் இந்த கஷாயம், குழ குழன்னு இருக்கும்.
அதோட நம்ம பால் சேர்த்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது மூட்டுகள்ல தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு தேய்மானத்தினால வரக்கூடிய உராய்வு கம்மியாகும். அவர்களுக்கு மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் வலி குறையும். நமக்கு தொண்டையில ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா, த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா இந்த கஷாயம் ஓரிரு முறை நம்ம எடுத்தோம்னாலே தொண்டை வலி சரியாயிடும். அங்க இருக்கக்கூடிய கிருமிகளை போக்கக்கூடிய மருந்தாகவும் ஆன்டிபயோட்டிக்காவும் இது செயல்படும். அதே போல அல்சர் இருக்கிறவங்க இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு வயிற்றில் உள்ள புண்கள் சீக்கிரமா ஆறும். அசிடிட்டியும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தா இது இருக்கும். வாதப்பிடிப்பு இருக்கும் பொழுதும் இந்த மருந்து நம்ம எடுத்துக்கலாம். வயிறு உப்புசம், கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்களும் தொடர்ந்து இந்த மருந்து எடுத்துட்டு வரும் பொழுது ப்ளோட்டிங் சரியாகும், பிளாட்டுலன்ஸும் சரியாகும். நமக்கு கோல்டு அல்லது சோர் த்ரோட் இருக்கும் பொழுது வெண்டைக்காயை தண்ணியில இட்டு கொதிக்க வச்சு அதுல இருந்து வரக்கூடிய ஆவியை நம்ம முகர்ந்துட்டு வரும் பொழுது சோர் த்ரோட் சரியாகும். அதே போல வெண்டைக்காயை சர்க்கரைக்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். சர்க்கரை நோயை தணிக்கக்கூடிய மருந்தா 2 வெண்டைக்காயை எடுத்துட்டு நீல வாக்குல கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில நைட்டு ஊற வச்சுட்டு காலையில அந்த தண்ணியை மட்டும் எடுத்து குடிச்சிட்டு வரும்பொழுது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கட்டுப்படும். ஒரு சிலருக்கு இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது உடல் குளுமையாகும், கோல்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க மிளகு பொடியோ அல்லது சுக்கு பொடியோ சேர்த்து அந்த மருந்தை எடுத்துக்கலாம். அதே போல வெண்டைக்காய் செடியோட வேற விந்தணு குறைபாட்டை சரி செய்யக்கூடிய மருந்தா பயன்படுத்தலாம். வெண்டைக்காய் செடியோட வேர் எடுத்து மண் இல்லாம நல்லா கிளீன் பண்ணிட்டு அதை சின்ன சின்ன துண்டா கட் பண்ணி காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கணும். 2 கிராம் அளவுக்கு அந்த பொடியை தினமும் பால்ல கலந்து கற்கண்டோட சேர்த்து பால்ல கலந்து குடிச்சிட்டு வரும்பொழுது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாடு சரியாகும். விந்தணுக்களோட எண்ணிக்கையும் பயணத்தன்மையும் அதிகரிக்கும். இப்ப இந்த வெண்டைக்காய் கஷாயம் தயாராயிடுச்சு. இதோட நம்ம பசும்பால் சேர்த்துக்கலாம். பசும்பால் சேர்த்து வடிகட்டிடணும். நல்லா குழகுழப்பா இருக்கும் இந்த கஷாயம். அந்த குழகுழப்பு தன்மை தான் புண்களை ஆற்றக்கூடிய மருந்தா செயல்படும். ஒரு 30 ml அளவுக்கு எடுத்தோம்னாலே போதும். குடல் புற்றுநோய் இருக்கிறவங்களும் தொடர்ந்து பாலோட சேர்த்து இந்த வெண்டைக்காய் கஷாயம் பருகிட்டு வரும்பொழுது புற்றுநோய் பரவாம தடுக்கக்கூடிய மருந்தாவும் புற்றுநோயினால வரக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். வெண்டைக்காய், சோம்பு, மிளகு, சீரகம், கற்கண்டு மற்றும் பசும்பால் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது தொண்டையில் உள்ள புண்களையும் தொண்டைக்கட்டையும் சரி செய்யக்கூடிய மருந்தாவும், குத்திருமலை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், வாத பிடிப்பினால் வரக்கூடிய மூட்டு வலியை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கண்ட கிராணி வடிய அதிசாரம் வெண்ட வெண் சீத ரத்தம் ஏகும் காண் ஒன் தொடியே ஒன்றொடியே என்று சொல்லுகின்ற பொழுது அகத்திய மாமுனிவர் மெல்லிய இடையுடைய அழகிய பெண்ணே, கண்ட கிராணி நமக்கு வந்து சேர்ந்த பேதி, நீர்த்த பேதி வடிந்து போகும் என்று சொல்லியிருக்கிறார். அதிசார பேதி என்பது அதிசயமாக நின்று போகும். அதனோடு கூட சீத ரத்தம் என்று சொல்லக்கூடிய சீத பேதி, இரத்த பேதி இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக இந்த வெண்டைக்காய் விளங்குகிறது என்று அகத்திய மாமுனிவர் ஒரு மருத்துவ குணப்பாடல் நூலிலே சொல்லியிருக்கின்றார்கள். இது மியூசிலேஜ் என்று சொல்லக்கூடிய சளித்தன்மை உடையது என்பதனாலே நரம்பு மண்டலங்களுக்கு நலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய மருத்துவ குணம் மேல்பூச்சு மருந்தாக பயன்படுகிறது. தோல் நோய்களை துடைக்க வல்லதாக விளங்குகிறது. ஒரு மாய்ச்சரைசர் என்று சொல்லுகின்ற வகையிலே தோலுக்கு ஈர பிசுபிசுப்பை தரக்கூடியதாக இது விளங்குகிறது. அதோடு கூட எலும்புகளுக்கு பலம் தருகிறது. சர்க்கரை நோயை தணிக்கக்கூடியதாக ஆன்டி டயாபெட்டிக் என்கின்ற வகையிலே விளங்குகிறது. அன்றாடம் இரு வெண்டைக்காயை குறுக்கே அரிந்து நீரில் இட்டு ஊற வைத்து காலையிலே அந்த நீரை பருகுகின்ற பொழுது சர்க்கரை நோய் தணிகிறது. சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சல், சிறுநீர் எரிச்சலாக போவது மட்டுமல்லாமல் வெள்ளை போக்கு இவற்றையெல்லாம் நிறுத்துகின்ற ஒன்றாக விளங்குகிறது. இந்த வெண்டை செடியினுடைய வேரை நாம் சூரணமாக எடுத்துக்கொண்டாலும், வெண்டையினுடைய விதைகளை சூரணமாக எடுத்துக்கொண்டாலும் இந்த ஸ்பெர்மட்டோஜெனிக் என்கின்ற வகையிலே விந்துவை உற்பத்தி பண்ணக்கூடியதாக விளங்குகிறது. விந்து அணுக்களையும் பயணத்தன்மையையும் அதிகரிக்கக்கூடியதாக இந்த வெண்டை விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, உணவாகின்ற ஒரு வெண்டை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.